இன்றைக்கி ராகி மாவு வச்சு ஒரு கொழுக்கட்டை அல்லது மோதகம் செஞ்சு செய்வோம். இதுக்கு வந்து ஒரு கப் ராகி மாவு, அரை கப் அரிசி மாவு போட்டு நல்லா இடியாப்பத்துக்கு மாதிரி நான் வறுத்துக்கிறேன். வறுத்தா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். வறுத்து நம்ம இடியாப்பத்துக்கு எப்படி மாவு ரெடி பண்ணுறோமோ அந்த மாதிரி பண்ணணும். இது கொஞ்சம் நல்லா ரொம்ப கருகி போயிடாமல் வாசனை வர அளவுக்கு கொஞ்சம் வறுத்துக்கிறலாம். வறுத்துட்டு என்ன செய்யணும், இதுக்கு கொஞ்சம் நம்ம இடியாப்பத்துக்கு எப்படி தண்ணி கொதிக்க வச்சு ஊற்றுறோமோ அந்த மாதிரி கொதிக்க வச்சு ஊற்றணும். இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறலாம். மாற்றி இதுக்கு தேவையான உப்பு கொஞ்சம் கொஞ்சோண்டு நெய் போட்டு நெய்யும் போட்டு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு கரண்டி காம்பால் கிண்டிக்கிறணும். க ஏன்னா கையில் பிணைய முடியாது. நல்லா கரண்டி காம்பால் கிண்டி கொஞ்சம் சூடாகிற வரைக்கும் கொஞ்சம் கிண்டிட்டு அப்புறம் கையில் பிணைஞ்சி உருட்டிக்கிறலாம். இப்போ இதுக்கு எல்லாம் போட்டு நல்லா கொதி தண்ணி ஊற்றி கிண்டிக்கிறலாம். இடியாப்பத்துக்கு மாவு கிண்டுற மாதிரியே கிண்டிக்கிறணும். கிண்டிட்டு அப்புறம் இந்த மாவை இந்த பக்கம் வச்சுட்டு நம்ம இதை கை சூடு வர வரைக்கும் கொஞ்சம் பிணைஞ்சி வச்சிடலாம். வச்சுட்டு இப்போ நம்ம கொழுக்கட்டைக்கு பூரணம் உள்ள ரெடி பண்ணணும். அதுக்கு வந்து தேங்காய், நாட்டு சர்க்கரை இதெல்லாம் போட்டு அடுப்பில் வச்சு நான் கிண்டி எடுக்கிறேன். இது ரெண்டும் போட்டு கிண்டிக்கிட்டு இப்போ இதோட இதுக்கு வந்து நம்ம லைட்டாக ஒரு துளி உப்பு போட்டுக்கிறணும். பொதுவாக இனிப்பு இதுகளுக்கு லைட்டாக உப்பு போட்டுக்கிட்டோம்னா இனிப்பு கொஞ்சம் தூக்கலாக தெரியும். இதுக்கு வந்து லைட்டாக ஒரு லேசாக ஒரு பிஞ்சு உப்பு தூள் போட்டுக்கிறலாம். போட்டுட்டு அதுக்கு பிறகு என்ன செய்யணும், நான் பாசிப்பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். பாசிப்பருப்பு அல்லது கடலைப்பருப்பு ஏதோ ஒன்று நல்லா வேக வச்சு அந்த டேஸ்ட்டுக்கு நம்ம போட்டுக்கிறலாம். இதோட போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டு கடைசியில் இதுக்கு கொஞ்சோண்டு நம்ம ஏலக்காய் பொடி கொஞ்சம் போடணும். ஏலக்காயும் கொஞ்சம் பொடி போட்டு வாசனைக்கு நல்லா கிண்டி இந்த சுருளை கிண்டி எடுத்துடணும். அந்த தண்ணி இல்லாமல் அந்த அந்த இனிப்பு நல்லா சுருண்டு வந்தால் தான், இல்லாட்டி நம்ம சுடும்போது வேக வைக்கும்போது தண்ணி விட்டுரும். இதுக்கு நல்லா அடுப்பில் வச்சு கிண்டி எடுத்து இதை தனியாக ஒரு இதில் பவுலில் எடுத்துக்கிறலாம். இப்போ என்ன செய்யணும், அந்த நம்ம இடியாப்பத்துக்கு மாதிரி மாவை பிணைஞ்சி வச்சுருக்கிறோமில்ல அந்த கொழுக்கட்டை மாவு, அந்த மாவை என்ன செய்யணும், சின்ன சின்ன பால்ஸாக உருட்டி எடுத்துக்கிறணும். இதை நல்லா கிண்டிக்கிறலாம். இப்போ ஏலக்காய் பொடியும் போட்டு நல்லா கிண்டிக்கிட்டு இப்போ இதுக்கு ஒரு அச்சு இருக்குது பாருங்கள், வெங்காய அச்சுன்னு சொல்லுவாங்க, வெங்காய ஷேப்பில் இருக்கும். இது உள்ளுக்கு நல்லா எண்ணெய் தடவிட்டு இந்த மாவை உள்ளே வச்சு ஃப்ளாட் பண்ணிவிட்டு நடுவில் இந்த பூரணத்தை வச்சு மேலே மூடி அதை ஷேப் எடுத்துடணும். நம்ம இந்த மாதிரி ஷேப்லேயும் பண்ணலாம். கையிலையும் அப்படியே கிண்ணம் மாதிரி செஞ்சு அதுக்குள்ளே உள்ளிட வச்சு அப்படியும் செய்யலாம். இந்த மாதிரியும் செய்யலாம். கொழுக்கட்டை ஷேப்பில் ஃப்ளாட்டாக தட்டி அதுக்குள்ளேயும் வச்சு செய்யலாம். எந்த ஷேப்பில் வேணுமோ நம்ம செஞ்சுக்கிறலாம். இது நல்லா சத்தும் கூட, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா செஞ்சு பாருங்கள். எல்லோரும் குழந்தைகளுக்கும் செஞ்சு கொடுங்க. எல்லோரும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.